Hello friends, welcome to Viji Thiags. One day trip Kanchipuram. இதில் இருபத்தோரு ஆலயங்கள் பார்த்தாச்சு. நடுவில் கொஞ்சம் பிரேக் இருக்குது பாருங்கள். பன்னெண்டு மணிக்கு கோவில் சாத்துவாங்க, ஒரு நாலு மணிக்கு கோவில் திறப்பாங்க. இந்த டைமுக்குள்ளே நம்ம எங்கன்னா போயிட்டு சில்லுன்னு ஒரு ஏசி இருக்க கடைக்குள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறோமோ இல்லையோ, சும்மா போய் டைம் பாஸ் பண்ணலான்னு உள்ளே போவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன எல்லாருமே ஒரு ரெண்டு ரெண்டு சாரி எடுத்துகிட்டு வந்தோம். எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போகிறோன்னும் பொழுது எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து யூனிஃபார்மாக ஒரு சாரீ எடுப்போம். ஏற்கனவே பாண்டிச்சேரி விளாக் பார்த்தவங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு ரோஸ் கலரில் எல்லாருமே ஒரு சாரீ எடுத்தோம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கலராக இருக்கணும், அதே மாதிரி ஒரு ஏழு சாரி ஒன்றா இருக்கணும், ஏழு சாரியும் கிடைக்கணும். இது ரொம்பவே பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த ப்ளூ கிடச்சிது, ஆனால் நாலு தான் இருந்தது. இந்த ரோஸ் கிடச்சிது, மூணு தான் இருந்தது. இந்த பச்சை கிடச்சிது, அஞ்சு தான் இருந்தது. ஆனால் நமக்கு ஏழு சாரி ஒரே மாதிரி வேணும்னுட்டு வலை வீசி தேடிட்டு இருந்தோம். ஃபைனலாக ஒரு ஏழு சாரி ஒரே கலரில் கிடச்சிது. அந்த கலர் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. ஸோ ஃபைனலாக அதை எடுத்தாச்சு. இது இல்லாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவும் அவங்க அவங்க ஒரு ரெண்டு ரெண்டு சாரி எடுத்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி மாதிரி ஒரு ப்ளைனாக ஒன்று எடுத்தேன். அடுத்தது காட்டன் சாரி ஒன்று எடுத்தேன். அடுத்தது இந்த யூனிஃபார்ம் சாரி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ஆஷ் கலரில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கனகாம்பர கலர், இதுதான் யூனிஃபார்ம் சாரி. ஃபைனலாக ஏழு சாரி எங்களுக்கு கிடச்சாச்சு. இதை தான் நாங்கள் நியூ இயர்க்கு கட்டலான் இருக்கோம். ஸோ ஏழு சாரியும் ஏழு பேர் எடுத்தாச்சு. ஆறு பேர் தான் இருக்கீங்களேன்னு பார்க்காதீங்க, இன்னும் ஒருத்தங்க வரல, அவங்களுக்கும் சாரி நாங்கள் எடுத்தாச்சு. ஸோ இந்த ஒரு யூனிஃபார்மோட நீங்கள் இந்த நியூ இயருக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பார்ப்பீங்க எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில். ஃபைனலாக ஆளுக்கு ஒரு ஒரு சாரியை பில் போட்டாச்சு. நான் எடுத்த அந்த ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்காக ஒரு பட்டு saree half and half, border இல்லாமல் ஒரு சிம்பிளாக எடுத்திருக்கேன். காட்டன் சாரீ, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. எல்லாமே உங்களுக்கு இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் அப்போ ஒரு ஒரு சாரியை கட்டும்போது பாருங்கள் என்ன சாரீ நாங்கள் எடுத்திருக்கோன்ட்டு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எழுபது ரூபா. குவாலிட்டியும் நல்லா இருந்தது, துணியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவே இருந்தது. ஸோ இந்த ஏழு சாரீ ஒரே கலரில் கிடைக்கிறதுக்குள்ள மணி பார்த்தீங்கன்னா மூணாயிடுச்சு. என்னதான் புடவை ஆன்னு பார்த்துட்டு இருந்தாலும் வயிறு பார்த்தீங்கன்னா மணி அடிக்க செய்யும்ல. கச்சபேஸ்வரர் அந்த மண்ட தீபம் பார்க்குறதுக்கு வந்திருந்தப்ப அப்பையும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரீ எடுத்திருந்தேன். அதுக்கு முன்னாடி காஞ்சிபுரம் வந்திருந்தப்பவும் ஒரு சிம்பிளாக ஒரு பட்டு சாரீ எடுத்திருந்தேன். இப்பையும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரீ எடுத்திருக்கேன். எப்போ இந்த காஞ்சிபுரம் வந்தாலும் கண்டிப்பாக ஒரு சாரீ எடுக்காமல் போகவே மாட்டேன். இங்கன்னு கிடையாது. இந்த பாண்டிச்சேரி போனப்போ நாங்கள் எடுத்த இந்த ரோஸ் சாரீ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்குன்னாங்க. ஸோ இதை மாதிரி ஒரு யூனிஃபார்ம் மாதிரி எடுத்துக்கிறோன்னா ஒரு ஃபங்க்ஷன்னப்போ நம்ம இதை மாதிரி கட்டும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும், ஒரு யூனிக்காக தெரியும். அதுக்காக தான் இதை மாதிரி ஒன்றா போகும்பொழுதெல்லாம் ஒரு யூனிஃபார்ம் சாரீ எடுத்துடுறது. இந்த கலர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதோ நாங்கள் ஒரு ஆறு ஏழு கலர் பார்த்து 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 ஒன்று கிடச்சா ஒன்று இல்லை, அஞ்சு கிடச்சா ஆறு இல்லை, ஆறு கிடச்சா ஏழு இல்லைன்னுட்டு இப்போ ஏழு சாரி கிடச்சாச்சு. பட்டு சாரி எடுக்கிறதுக்கு தான் காஞ்சிபுரம் போவாங்க. இதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, காஞ்சிபுரத்தில் போகிறதா காலாட்டிகிட்டே சாப்பிட்லான்னுட்டு. எனக்கு ஒன்றும் புரியாது. அப்புறம்தான் புரிஞ்சுது, இந்த தறியில் ரெண்டு காலை வச்சு இப்படி ஆட்டிகிட்டே இருக்கும்போது தான் இந்த பட்டுப்புடவைகள்லாம் நெய்யப்படுது. ஸோ இந்த காலாட்டுறன்றது கால் மேலே கால் போட்டு ஆட்டுறது இல்லை, கீழே இந்த தறிக்கு கீழே காலாட்டுறது. அதை குறிக்கக்கூடியது தான் காஞ்சிபுரத்தில் பிறந்த காலாட்டிகிட்டே சாப்பிட்லான்றது. திருமணத்துக்கு பட்டு எடுக்கணும்னா காமாட்சி அம்மனை வணங்கிட்டு இங்கே எல்லாருமே திருமண பட்டுப்புடவைகள் கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. என்னோட திருமணத்துக்கு பட்டுப்புடவை எடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காஞ்சிபுரத்தில் தான். எந்த ஊருக்கு பயணம் செய்தாலும் அந்த ஊரில் ஒரு புடவை எடுக்கும் பொழுது அந்த புடவை கட்டும் போதெல்லாம் அந்த ஊரோட ஞாபகம் வரும். சேர நாட்டு திவ்ய தேசம் அங்கே போயிருந்தப்ப நம்ம பத்மநாப சுவாமி ஆலயத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் அங்கே ஒரு சாரீ எடுத்திருந்தேன். அந்த சாண்டல் சாரி, கேரளா டைப் சாரி கட்டும் போதெல்லாம் அந்த கோவிலோட ஞாபகம் வரும். பாண்டிய நாட்டு திவ்ய தேசம் போகும்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயார் கோவில்கிட்ட ஒரு புடவை எடுத்தேன். அதை கட்டும் போதெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஞாபகம் வரும். இதை மாதிரி ஒவ்வொரு இடம் போகும்பொழுதும் ஒரு புடவை எடுக்கிறதுன்றது அந்த ஊரை பார்த்திங்கன்னா ஞாபகப்படுத்தும். ஸோ ஃபைனலாக இந்த கலர் தான் பார்த்திங்கன்னா நான் எடுத்த பட்டு புடவை. மேலே பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கெட் கலர், கீழே ஒரு ஆலிவ் க்ரீன். ரொம்பவே சிம்பிள், பார்டர் இல்லாத ஒரு நைஸ் சாரின்னே சொல்லலாம். இதுக்கு நம்ம அடுத்தது என்ன, வீட்டுக்கு போய் ப்ளவுஸ் தைக்க வேண்டியது தான். யூனிஃபார்ம் ஒன்று, இது ஒன்று, காட்டன் சாரீ ஒன்று. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஃபைனலாக எல்லாருமே பில் பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டோம். இங்கே மேல் மாடியில் செகண்ட் ஃப்ளோரில் காஃபி பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு இருந்தது. ஆளுக்கு ஒரு காஃபியை குடிச்சிட்டே தான் நடுவில் நடுவில் ஷாப்பிங் பண்ணோம். ஸோ எல்லோரும் ஷாப்பிங் பண்ண பேக்கை வச்சுட்டு இங்கே ஒரு ஞாபகமாக பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கடையில் இருக்கவங்ககிட்டயே கேட்டோம், இங்கே சாப்பிட நல்ல ஹோட்டல் இருக்கான்ட்டு. எதிர்லேயே ஒரு மெஸ் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும் நாங்கள். ஸோ நாங்கள் இருந்த பசியில் உடனே உள்ள மெஸ்ஸுக்குள்ளே போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்ல ஒரு வீட்டில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதை மாதிரி ஒரு வீட்டு வகை சாப்பாடுன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குரு பிரம்மா மெஸ்ஸுன்னு போட்டிருந்தது. ஸோ நூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த ஃபுட்டு வர்த்துன்னே சொல்லலாம். எல்லாமே நல்லாவே இருந்தது. எப்படி நம்ம வீட்டில் செய்வோமோ அதை மாதிரி வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்பவே நல்லா இருந்தது. சாம்பார், வத்த குழம்பு, அப்பளம், அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு, அடுத்தது ஒரு வாழைக்காய் பொரியல். ஸோ இருந்த பசியில் எல்லாருமே ஒரு கட்டு கட்டிட்டு மணி மூன்றைக்கா கீழே இறங்கி அடுத்தது நாலு மணிக்கு கோவிலை பார்க்க துவங்கிட்டோம். இன்னும் நாலுலேருந்து ஒரு ஏழு, இன்னும் ஒரு பத்து கோவில் பார்த்துட்டோன்னா காஞ்சிபுரத்தில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் கவர் பண்ணிடுவோம். காலையில் ஏழு மணிலேருந்து மாலை ஏழு மணிக்குள்ளே குறைஞ்சபட்சம் காஞ்சிபுரத்தில் ஒரு இருபது கோவில் பார்க்க முடியும். நாங்கள் ஒரு இருபத்தோரு ஆலயம் பார்த்துருக்கோம். ஆண்கள் ட்ராவல் பிளாக் பண்ணுறாங்க, அதுவே ரொம்ப கஷ்டம். இன்னும் பெண்கள் பண்ணுறது என்பது இன்னுமே கஷ்டமான விஷயம். சமைக்கிறது, துவைக்கிறது, பெருக்கிறது, கூட்டுறது, இதுவே வேலை சரியாக இருக்கும். இதுக்கு நடுவில் எடுத்த வீடியோவை போயிட்டு எடிட் பண்ணிவிட்டு திருப்பி போடுறது இன்னுமே ஒரு கஷ்டமான விஷயந்தான். இதெல்லாம் பாராட்டணும்னு நினைக்கிறவங்க, அடுத்தது பெண்களை வந்து நீங்கள் உற்சாகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் வாக உற்சாகப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட சேர்ந்து டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இந்த ஒன் டே ட்ரிப்பை நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறோன்றதை கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாய்.